Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, Kerala வில் இந்தியாவையே திசை திருப்ப வைத்து ஈழத்தமிழர்களை மட்டுமல்லாமல் உலகத் தமிழர்களை தன் பக்கம் ஈர்த்த vedan என்கின்ற ராப் பாடகன் ரேப் கேஸில் கைது செய்வதற்கு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வேடனுக்கான அந்த தேடுதல் வேட்டையை கோர்ட் தடை செய்திருக்கிறது. இடைக்கால தடை கொடுத்திருக்கிறார்கள். என்ன நடந்துச்சு, ஏன் இது நடக்கு? நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் காணொலியில் பேசியிருப்பேன். முதல்ல நம்ம போடும்போது யூனிவர்சிட்டியில் பதிவு செய்யும் போது vedan பத்திரமாக இருக்கப்பட வேண்டும், vedan இரண்டு விஷயங்களில் கைது செய்யப்படுவார், வேட்டையாடப்படுவார் என்று நான் ஏற்கனவே 3 காணொலிகள் நான் போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் பழைய காணொலியில் பார்த்து அதை கூர்மையாக கேட்டிங்கன்னா நான் சொன்ன இந்த கேஸ் வரும் உங்களுக்கு. வந்து ஒன்று பழி சுமத்துவதென்றால் என்ன சொல்லுவாங்க? ஒன்று பெண் பழி, கற்பழிப்பு புகார்கள் வரும், மாது, அப்புறம் சூது, அப்புறம் என்னாச்சு, அவர் ஏற்கனவே மேலே கஞ்சா கேஸ் வந்துருச்சு. அதை ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிடக்கூடிய மனப்பக்குவம் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய விஷயம். அதனால தான் சொன்னாங்க மக்கள் vedan பக்கம் நின்றார்கள். அதுதான் பெரிய அளவில் உலகம் முழுவதும் அவர் போய் சேருவதற்கு காரணமாக இருந்தது அந்த நேர்மை. நான் செய்தது தவறு, நான் இரவு முழுவதும் உழைத்து கொண்டு இருப்பதால் நான் நிம்மதியாக தூங்குவதற்கான செய்த தவறு என் வாழ்க்கையில் முழு நேர தவறாக போய்விடக்கூடாது. அதே நேரத்தில் என்னை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள், இளைஞிகள், அதாவது பெண்கள் யாரும் இது சரி என்று நம்பிவிடக்கூடாது என்பதற்காகவே நான் அதை தவறு என்று உணர்கிறேன். இன்று முதல் நான் அதை விட்டுவிடுகிறேன், நீங்களும் விட்டுவிட வேண்டும் என்று கையெடுத்து கும்பிட்டார்கள். அந்த நேர்மை ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் யார்? ஒரு ஈழத்தாய் பெற்றெடுத்த ஒரு மகன் அப்படிங்கிற ஒரு உருத்தில் வந்து நமக்கும் அவர் மேலே ஒரு பாசம். நமக்கு எந்த விதமான ரேப் பாடலில் உடன்பாடோ எதுவும் கிடையாது. ஆனால் ரேப் பாடலில் அவர் சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். சங்கீதங்களில் கர்நாடக சங்கீதம் என்கின்ற பெயரில் எத்தனையோ பேர் உட்கார்ந்து தொடைகளில் தாளம் தட்டி ரசிப்பதற்கான இசையாக அவர் குறிப்பிடாமல், இசை என்றால் மேல்தட்டு மக்களுக்கானது என்று மட்டும் சொல்லிக்கொள்ளாமல், இங்கே இளையராஜாவை போன்ற ஆள்கள் இசை அமைப்பதனாலேயே நான் தெய்வம் என்று பீத்திக் கொள்பவர்களுக்கு மத்தியில் மக்கள் பிரச்சனையை, மக்கள் இழிவை, சாதி கேடுகளை, மத மாச்சரியங்களை மேடைதோறும் பேசி மக்களை ஈர்த்த ஒரு மாபெரும் கலைஞனாக vedan என்ற ஹிரண் தாஸ் முரளி என்பவர் பயணித்தார். இது வரலாறு. உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆகிட்டே இல்லை. இந்துத்துவாவை எதிர்க்கிறீர்கள் இல்லையா, ஆளும் வர்க்கத்தை எதிர்க்கிறீர்கள் இல்லையா, ஒரு நாள் நீ வேட்டையாடப்படுவாய். அதைத்தான் நம்ம சொன்னோம். இன்றைக்கி அது நடந்திருக்கு.
இந்த கடந்த வார செய்தி இல்லை, இந்த வாரத்தில் நடந்த செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, கொச்சியில் இருக்கக்கூடிய திருக்காக்கரா என்கின்ற காவல் நிலையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் வருது. திருக்காக்கரா அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன், அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்டேஷன். என்ன கம்ப்ளைண்ட்? ஒரு இளம் பெண் மருத்துவர் போய் போலீஸ் ஸ்டேஷனில் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அந்த பெட்டிஷனில் என்ன எழுதியிருக்குன்னா, 2021 முதல் 23 வரை உண்டான காலகட்டத்தில் நான் அவரோடு உடன்பாட்டில் இருந்தேன். உடன்பாட்டில் இருக்கிற பொழுது என்னை அவர் பயன்படுத்தி தவறாக நடந்து கொண்டார். ஆனால் இன்று என்னை திருமணம் செய்ய முடியாமல் என்னை பாலியல் துன்புறுத்தலுக்கு தொடர்ச்சியாக வலியுறுத்தினார்ங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்காங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், ரொம்ப கவனமாக நான் சொல்கிறேன், அது ரெண்டையும் இணைச்சி பாருங்கள், சரியாக இருக்கும். 14 வருஷத்துக்கு முன்னாடி கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் என்னிடம் தவறாக நடந்து கொண்டார்கள் என்று சொன்னவள் பாடகி சின்மயி அவர்கள். அது எந்த நேரத்தில் சொன்னாப்புல, இப்போ இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த ராஜபாளையம் என்கின்ற ஊரில் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் தன்னுடைய படைப்பினை, ஆண்டாள் மீதான தன்னுடைய படைப்பினை அரங்கேற்றம் செய்யக்கூடிய அந்த அரங்கத்தில் நானும் இருந்தேன் என்கின்ற உறுத்தும் அந்த தெம்பு திராணி என்கிட்ட இருக்கிறது. அதற்காக நான் பதிவு செய்யப்பட்டதற்காக என் மீதே பல குற்றச்சாட்டுகளும் என் மீதே வேட்டையாடப்படுவதற்கான இந்த காணொலியில் சில வார்த்தைகள் நான் பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நடந்தது. திராவிட இயக்கம் மக்கள் மீது நலன் கொண்டவர்கள் மீது தாக்கப்படக்கூடிய செய்திகள் இருக்கு இல்லையா, ஏவுகணைகள் இருக்கு இல்லையா, ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதனால தான் வேடனை எச்சரித்தேன். vedan வந்து இந்த பெண் விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறாப்புல, கவிப்பேரரசு வைரமுத்து திராவிட இயக்கத்தில் தன்னிகரற்ற ஒரு தலைவனாக திகழ்கிற பொழுது, தன்னிகரற்ற ஒரு கவிஞனாக திகழ்கிற பொழுது, கவிஞர்களிலேயே ஒரு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாமல் தனித்துவமாக செயல்படக்கூடிய ஒரு கவிஞராக இருக்கிற பொழுது அவரவே அசைத்து பார்த்து அவரது தாயை அசிங்கப்படுத்தினார்கள், மனைவியை அசிங்கப்படுத்தினார்கள், பெற்ற பிள்ளைகளை அசிங்கப்படுத்தினார்கள். ஏன் இப்போது வரைக்கும் அந்த பாடகி செல்கின்ற இடமெல்லாம் கவிஞர் வைரமுத்துவை, கவிப்பேரரசு வைரமுத்துவை பேசாமல் போவதில்லை. அவர் நாய் மாதிரி வச்சிருப்பார், அது வேற இதுகளில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து பேசுகிற அந்த காரணத்தினால அவர் மேலே வந்திருக்குமோ என்கின்ற ஒரு ஐயப்பாடு இருந்தது. இது ஒருவேளை உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடும் நமக்கு இருந்தது. சரி, ஒருவேளை இருந்திருந்தால். ஆனால் அதுக்கு அடுத்து 2 நாள் கழித்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் போகுது. சேம் ஸ்டேஷனுக்கு ரெண்டு பெண்கள் கம்ப்ளைண்ட் போகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இசை ஆராய்ச்சிக்காக vedan எங்களை தொடர்பு கொண்டு அழைத்தார். நாங்கள் அவரிடம் சென்றோம். எங்கள் மீதும் அவர் பாலியல் தகாத செயல்களை செய்தார்ங்கிற கம்ப்ளைண்ட். இது நீதிபதிக்கு போகுது. நீதியரசர் மதிப்புமிக்க பெச்சி குரியன் தாமஸ் என்பவர் கையில் விசாரணைக்கு போகுது. பெச்சி குரியன் தாமஸ் அவர் வந்து இந்த விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணுறார். நீதிபதி என்ன சொல்கிறாரு? நீங்கள் இந்த செய்திகளை நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய முறை என்பது ஊடகங்களில் வெளியான செய்திகளை நீங்கள் ஆதாரமாக காட்டுகிறீர்கள். இதை நீதிமன்றம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. இது விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். அதனால் என்ன செஞ்சிருக்கா அப்படின்னா, vedan கேட்ட அந்த இடைக்கால தடை மனுவை ஏற்றுக்கொண்டது. நான் யாரையும் துன்புறுத்தவில்லை, யாரையும் நான் பாலியலுக்கு உட்படுத்தி வற்புறுத்தவில்லை, இது முற்றிலும் தவறானது என்று அவர் மறுத்து இருக்கிறார். அவரை வந்து போலீஸ் வேட்டை போல தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் கோர்ட்டை நாடுறார். இன்னைக்கு கோர்ட்டு விடுதலை கொடுத்துருச்சு. அவர் விடுதலை மீன்ஸ் இடைக்கால தடை. இது நாளைக்கு மீண்டும் விசாரணை இருக்குது, அது எங்கே போகும் அது நமக்கு தெரியும். மண்டியிட வைப்பார்கள். இந்த இடத்துல நான் ஒரு செய்தி சொல்லுகிறேன், இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை சொல்கிறேன். அது இதிலெல்லாம் அந்த டிரான்ஸ்லேஷனுங்கிற முறையில் வந்து எல்லாமே ஆர்கனைஸ்டாக உங்களுக்கு செய்திகள் வந்து டிரான்ஸ்லேட் ஆகும். அது மூலமாக என்ன ஆகும்னா, இந்த செய்திகள் கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர விடாமல் ஆகி போயிடும். தர்மஸ்தலா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த கொலைகள் சம்பந்தமான செய்திக்கு அதற்கு காரணமான அந்த நபர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இன்னைக்கு கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க, உலகத்தில் இதெல்லாம் நடக்குமா? நடக்கா? இன்னைக்கு செய்தியாக இருக்குது, நாளை செய்திகளில் எல்லா அச்சு ஊடகங்களிலும் இது பதிவாகும். பெரிய அளவில் இந்திய அளவில் அது பதிவாகும். எப்படி தெரியுமா? இன்றைக்கி நான் தலைப்புச் செய்தி இப்போ நான் சொல்கிறேன், அதான் நடக்கும். எப்படி முற்றிலும் தவறான செய்தி தர்மஸ்தலா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்திருக்கா என்ன செய்தி சொல்லுவாங்க, சென்னையிலிருந்து என்னை பார்ப்பதற்காக 2-3 பேர் வந்தார்கள். ஆற்றங்கரையில் எலும்புகளை புதைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எலும்புகளை புதைக்க வேண்டும் என்று சொன்னதற்காக எனக்கு சன்மானம் கொடுத்தார்கள். இந்த மாதிரி ஒரு செய்தியை போட்டு இன்றைக்கி மூடிட்டாங்க. இப்போ சமீபத்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செய்தியாக இருக்கு. அப்படியே தலையில் கையை வச்சுக்கிட்டு உட்காரணும். ஆனால் இதுதான் நடக்கும். வலியவர்கள் மீது எளியவர்கள் கொடுக்கக்கூடிய புகார்கள் ஒருபோதும் தண்டனைக்குரியதாக ஏற்றுக்கொள்ளப்படாது. ஜெய்பீம் படத்தில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்டை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. இப்போது இந்த vedan உயர்ந்த குலத்தை சேர்ந்தவன் அல்ல, இந்த vedan பிராமணன் அல்ல. நான் என்ன பேரை சொல்கிறதுக்கு நமக்கு என்ன வெக்கமா மயிரே போச்சு, அதை பற்றிலாம் நமக்கு கவலை கிடையாது. பேசுவதே அதற்காகத்தானே, யாராவது ஒரு 4 பேருக்கு விழிப்புணர்ச்சி கிடக்கணுங்கிறதுக்காகத்தானே நம்ம வந்து இதை பேசுகிறோம். நம்ம தன்னால் சுயம்புவாக எழுந்து இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் உழைப்பவர்கள் மேலும் மேலும் மிக மிக பயங்கர தனித்துவமாக ஒழுக்கத்திற்கு முழு சான்றாக இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த செய்திகள் எல்லாம். அவர் ஒன்றும் தன்னை புனிதன் என்று சொல்லிக் கொள்ளவில்லை. அப்பேற்பட்ட கொலை கேசுகளை மாறி போயிடுச்சு. கவியரசர் இன்னைக்கு வரைக்கும் வார்த்தைகளை சொல்லலை. ஆனால் கவியரசர் மீது பேசப்பட்ட பழிகளுக்கு எத்தனை பேர் துணை வந்தவர்கள் யார் என்பதை நீங்கள் கணக்கிட்டால் இந்த vedan மீது கம்ப்ளைண்ட் பதிவு செய்தவர்கள் யார் என்பதும் நமக்கு தெரியும். சாட்சியங்கள் இல்லாமல் கோர்ட் இடைக்கால தடை கொடுக்காது. இடைக்கால தடை கொடுத்தமைக்கு நம்ம நன்றியோ வாழ்த்துக்களோ சொல்கிறதுக்கெல்லாம் யாரையும் காப்பாற்றுறதுக்கு இல்லை. மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு மேடையில் பகிரங்கமாக பேசுகிறவர்கள், வேடனை எதிர்த்தவர்கள் Kerala தேசத்தில் யார் யார் என்பதை நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். அவர்கள் எந்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் என்று கவனமாக வச்சுக்கணும். அவர்கள் எவ்வழி வேணும் சொல்லு. அதுக்காகத்தான் நான் வைரமுத்து அவர்களுக்கு இருக்க ஏற்பட்ட பிரச்சனையை நான் இணைத்தேன். இந்த உலகத்தில், அதுவும் குறிப்பாக இந்தியாவில், நாத்திகம் பேசுபவர்கள் மீதும் மனித குலத்தின் மீது நம்பிக்கை வைத்து மனித குலத்திற்காக உழைப்பவர்கள் மீதும் பழி சுமத்தப்படுவது பெண்கள் பழி, அடுத்து சூதுவாது பழி. இது அந்த காலத்தில் இருக்குது, இந்த காலத்திலும் அதை தொடருது. அதனால் தான் வேடனை அன்றே எச்சரித்தது யூனிவர்ஸ். இன்றும் அவர் பாதுகாப்பாக மீண்டும் திரும்ப வந்து Kerala மக்களுக்காக மட்டும் இல்லாமல், அவர் இப்போ சமீபத்தில் தமிழ் படத்தில் கூட ஒரு ஒப்பந்தமாயிருக்கிறதாக செய்தி வந்தது. மிக அருமையான ஒரு இயக்குனரோட படத்தில் அவர் பாடல்களோடு சேர்ந்து நடிக்கவும் ஒப்பந்தமாக இருக்கிறதா செய்தி வருது. இதை தடை செய்து அவருடைய பிரபல்யத்தை குறைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு காரணமாக இந்த செய்தி அமைந்துவிடக்கூடாது. அவர் மீண்டு வரணும், அவர் நலம் பெற்று வரணும், உறுதியாக மேலும் உறுதியாக வர வேண்டும், மக்களின் பிரச்சனைகளை மன்றத்தில் வைக்க வேண்டும், அவர் குரல் உலகம் முழுவதும் சுற்ற வேண்டும் என்று வேண்டி விரும்பி விருப்பத்தில் செய்வதை பதிவு செய்வதில் நானும் ஒருவன் என்பதில் நம்பிக்கை கொண்டு யூனிவர்ஸில் இந்த செய்தியை பதிவு செய்வதற்கு நான் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. மேற்கொண்டு என்ன செய்திகள் வருகிறதோ அதை அப்டேட்டாக நமது பார்வையில் அந்த செய்தியை நான் பதிவாக்குகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்கள்.